அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்தில் பயணித்து கொண்டிருந்த ராகு கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுபோன்று கேது கன்னியில் பயணித்து கொண்டிருந்தவர் சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, வித்தை திறமை காட்ட முடியவில்லையே என புலம்பும் நேரம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். வித்தை அல்லது திறமை காட்ட முடியவில்லையே என புலம்பும் நேரம். ஒரு சூழல், ஒரு இதெல்லாம் வந்தும் நம்ம ஒன்றும் சாதிக்க முடியலையே, ஜெயிக்க முடியலையேன்னு புலம்புற மாதிரி ஆகும். ஏன்னா லக்னத்திலேயே கேது இருந்து அப்படி ஒரு குழப்பம் கொடுப்பார். சூழல் ஓரளவு வலிமை, ஓரளவு நன்மைகளாக இருந்தாலும் உங்களுக்கு பயங்கர ஆராய்ச்சி, பயங்கர குழப்பத்து, புதிய நபர்கள், வேற்று மதத்தினரை அவங்களெல்லாம் நினச்சி குழப்பம், பயம், இவங்களை நினச்சிக்கிட்டு இழப்புகளை. ஏன்னா இது வந்து லக்னத்தில் கேது, ஏழுல ராகு இருக்கிறது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். நல்ல பொருத்தம் பார்த்து தான் பார்ட்னர்ஷிப் அமைச்சிக்கணும். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும். ஸோ இந்த காலகட்டம் சுமாராக இருக்குது. அதனால தான் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நன்மைகள் கொடுத்துருக்கேன். கடந்த இதில் நான் கொடுத்துருக்கிறப்ப இந்த பஞ்சா அந்த ராகு கேது பயிற்சிக்கு ரேங்க் கொடுத்தப்போ ஃபோர்த் ரேங்க் கொடுத்துருப்பேன். ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மைகள் தான். அங்கே என்ன அறிவுறுத்தல் கொடுத்துருப்பேன்னாக்கா, ராகு கேதுவால் ஆட்டம் காண போகும் ராசிகள்னு. ஆட்டம் காண்ற மாதிரி ஆகிடும், ஜாக்கிரதை. ஏன்னா உங்களுக்கு அப்படி ஒரு ஆராய்ச்சி, உங்களை அறியாமல் உங்களுக்கே எப்போ எப்படி கோபம் வரும்னே தெரியாது. உணர்ச்சி வசப்பட்டு தட்டார் புடான்றுவீங்க. அது ரொம்ப ஆபத்து. அண்டு சூழலை கெடுத்துக்கிறது. உங்கள் வித்தை திறமையை காட்ட முடியலையேன்னு உடம்பு சரியில்லாமல் போகும். சொத்துக்கள் வழியா, சொந்த பந்தங்கள் வழியா பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுப்பார்.
சொந்தம்னா பார்ட்னர், ரொம்ப நெருங்கிய லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னர். அவங்க மட்டுமல்ல, உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி நெருங்கிய சொந்தங்கள் வழியாக பிரச்சனைகள், சொத்துக்கள் வழியாக சில பிரச்சனைகள், குழப்பங்கள், புதிய நபர்கள் வழியாக இப்படிலாம் அதில் சிக்கல்கள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் உடல்நிலை பாதிக்காது. கெட்ட சூழல், சொத்துக்கள் வழி, சொந்த பந்தங்கள் வழியாக சில சிக்கல்கள் வந்தாலும் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வித்தை திறமையை வச்சு லைட்டாக சமாளிச்சிருவீங்க, தப்பிச்சுக்குவீங்க. பெருசாக நான் சொல்கிற மாதிரி வித்தை திறமையை காட்ட முடியவில்லையேன்னு புலம்ப மாட்டீங்க. இது கோச்சார ரீதியான பலன்கள். இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும். எழுபத்தஞ்சி சதவீதம் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் சொல்லுவேன். அப்புறம் என்ன சார் ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லியிருக்கேன்னு, ராகு கேது பயிற்சிக்கு நல்லா இருக்கு அப்படின்னா நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே சொல்லியிருப்பேன். இது கொஞ்சம் சுமாராக இருக்குங்கிறதால தான் ஃபிஃப்டி பர்சன்ட். பட் பொது பலன்கள் இது இது கோச்சார ரீதியாக சொல்கிறது பொதுவாக உங்கள் பர்டிகுலர் ஜாதகம் தான் எழுபத்தஞ்சி சதவீதம் மேஜர் இதை கொடுக்கும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு இது கூட பாதிப்பை ஏற்படுத்தாது. சூழல் சரியில்லைன்னாலும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சு சரி பண்ணிக்குவீங்க. விட்டு கொடுத்து போகிறது, உங்கள் வித்தை திறமையை காட்டுறதுக்கான சூழல் சரியில்லை, புதிய நபர்கள்னாலும் தயங்காமல் காட்டுறது, என்ன வேணாலும் நடக்கட்டும் பார்த்துக்குவோம். விட்டு கொடுத்து போகிறதுனா சொந்த சொந்தங்கள் வழியாக சொத்துக்கள் வழியாலாம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். எடுத்தேன் கவுத்தேன்னு முடிவு பண்ணிங்கன்னா வம்பு. தேவையில்லாமல் ஆராய்ச்சி பண்ணுறது, லக்னத்திலே கேது இருக்கிறது, விரக்தி, பயம், உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது, அந்த மாதிரி ஆகும். பொதுவில் சிம்ம லக்னம் சிம்மராசின்னா ஒரு கெத்து இருக்கும், இந்த அதிகார துணி இருக்கும். ஆனால் கேது வர்றப்ப குழப்பம் வரும். இவன் உண்மையிலேயே நம்மளை மதிக்கிறானா மதிக்கலையா, இவனை நம்பலாமா வேணாமா, ஆயிரத்தெட்டு குழப்பம். அப்புறம் வெடுக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் போன்று இவர் வேலை பார்க்குறார். நிழல் செவ்வாயின்னு சொல்லுவேன். நிஜ செவ்வாய் இருந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக தெரியும், ஏப்பா அவன் மோடு முட்டிப்பா ஜாக்கிரதைன்னு. நிழல் செவ்வாய் அப்படிங்கிறப்ப வெளியில தெரியாது, சாஃப்டாக இருக்கிற ஆள் மாதிரி இருப்பீங்க. திடீர்னு திட்டி போடுவீங்க, திடீர்னு தூக்கி போட்டு உடச்சிருவீங்க. அதில் முறிவு பிரிவு சிக்கல்கள் இப்படிலாம் வரும். ஜாக்கிரதை. அப்புறம் சேர்ந்து இருந்தால் தானே வித்தை திறமையை காட்ட முடியும். இல்லாட்டி எப்படி உங்களுக்கு இருக்கும்? நல்ல பார்ட்னர்ஸ் அமைஞ்சிருப்பாங்க. உங்களுக்கு நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் அவங்கள எப்படி பயன்படுத்திக்கலாம். இல்லாட்டி அவங்க நீங்கள் கிழக்க போனால் அவங்க மேற்க போனால் என்ன ஆகும்? இப்படி போகிற மாதிரி வரும். அதனால சிக்கல்கள், சில டைம் வந்து பயம், எருப எதிர்பாராத கண்டங்கள் இப்படிலாம் வரும்.
கண்டங்கள்லாம் நினச்சி பார்க்க படி ரொம்ப நல்லவன் நினச்சா திடீர்னு போயிட்டானேன்னு ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கண்டங்கள்னாக்க ஆயிலுக்கு ஒப்பான கண்டங்கள். ஒரு இது அப்படியே முடிவுக்கு வந்து இன்னொன்று ஆரம்பிக்கிறது. ஆயில்னா உயிரை மட்டும் நினச்சிக்காதீங்க. முக்கியமான ஒரு விஷயம் முறிஞ்சி புதுசாக ஒன்று உருவாகுது. அதை மாதிரி ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி இப்படிலாம் வரும். மரியாதை குறைவு கண்டிப்பாக ஏற்படும். மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் சொந்த பந்தங்கள்ட்டெல்லாம் தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கே நீங்கள் பாதகத்தை ஆப்ப வரவழைச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஜாக்கிரதை. ஆனால் அந்த பாதக அதிபதி நீச்ச வீட்டில் இருக்கார் இந்த ராகு கேது பயிற்சி அன்று. அதனால் பெரிய பாதகம் வராது, இறுதி வெற்றி இருக்கும், தப்பிச்சுக்குவீங்க. ஆனால் அசிங்கம், அவமரியாதைகள், பிரச்சனைகள், பாதகங்களை அனுபவிச்சு அப்புறம் தப்பி தப்பிக்கிற மாதிரி பண்ணிடுவார். இறுதி வெற்றி கிடைக்கிற மாதிரி பண்ணிடுவார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். உங்களுக்கு அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருக்கேன். ஃபோர்த் ரேங்க்கு அதுலேயும் ஃபிஃப்டி பர்சன்ட்னு சொல்லியிருப்பேன். ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னா மதில் மேல் பூனை மாதிரி தான். அப்போ நல்ல ஜப தியானம் பண்ணிக்கணும் Astro Mind therapy அன்புள்ளங்கள். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். In addition to that ten minutes ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறது, அந்த ஜப தியானம் போன்று. அதர்வைஸ் மூச்சை கவனிக்கிறது, அப்படியே உடம்புல உள்ள மாற்றங்களை கவனிக்கிறது, அப்படியே அமைதியாக இருக்கணும். அதாவது நீங்கள் இருக்கக்கூடாது, நான்கிற அந்த ஈகோ இருக்கக்கூடாது. அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் பவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும், பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். என்னதான் சூழல் சரியில்லை, இது சரியில்லை, மற்றவங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு, யாருடைய சப்போர்ட்டும் செய் கிடைக்கல, ஒரே எனக்கு விர விரக்தியாக இருந்துச்சு, ஆனால் அந்த கடவுள் அருளில் தப்பிச்சிட்டேன்பீங்க. ஸோ மேஜர் டெசிஷன்லாம் இப்போ பண்ணக்கூடாது. அப்படி செய்யணும் அப்படின்னா பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா ஓவரால் உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் தான் எழுபத்தஞ்சி சதவீதம்ட்டேன். கோச்சார ரீதியான பலன்கள் இருபத்தஞ்சி தான். நூறு சதவீதத்தில் எழுபத்தஞ்சி சதவீதம் உங்கள் பிறப்பு ஜாதகம். முக்கியமான டெசிஷன், முக்கியமான இது அவசியம் செஞ்சாகணும், கல்யாணம் பண்ணி ஆகணும், புதுசாக ஒரு வாய்ப்பு வருது, அது திறமையான பார்ட்னர் கிடைக்கிறாரு அப்படின்லாம் பொருத்தம் பார்த்துக்கணும். உங்கள் ஜாதகத்தை முதல்ல பார்த்துக்கணும், அடுத்து பொருத்தம் பார்த்துக்கணும். அப்போ தான் நல்லது. இல்லாட்டி சர்ப்ப தோஷம், நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. முறிவு பிரிவுக்கு சிக்கல் வர்றதுக்கு நீங்கள் தான். அதை தான் உங்கள் வித்த திறமை காட்ட முடியாது. நீங்கள் ஒன்று நினச்சி செய்வீங்க, அவங்க ஒன்று நினச்சிட்டு போயிடுவாங்க, கெட்டு போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்கள், மரியாதையை எதிரே பார்க்காதீங்க, கிடைக்காது.
நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இறுதி வெற்றி இருக்கும், இறுதி நன்மை கிடைக்கும் அப்படின்னு இருக்கேன். எதிர்பாராத விஷயங்கள் நடந்தால் கூட ஆக்சிடென்டலாக நெகட்டிவாக அதை சமாளிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்துடும் மெடிடேட் பண்ணிங்கன்னா. நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேங்க, மெடிடேட் பண்ணால் கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது அப்படின்னு இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு இப்போ ராகு கேது சரியில்லை மேஜர் கோள்களில், அடுத்து சனி பகவானும் சரியில்லை, ஆறு ஏழு குடையவன் எட்டில் போய் மறைகிறான். அப்போ மற்றவங்க சூழல் எதிர்பாராதபடி தான் நடந்துக்குவாங்க. முறிவு பிரிவு அவங்களே கழட்டி போகிற மாதிரி, நீங்கள் ப நீங்கள் பைத்தியம் மாதிரி ஆர்கியூ பண்ணிக்கிட்டு விதண்டாவாதம் பண்ணிட்டு திமிரா பிஹேவ் பண்ணி உணர்ச்சி வசப்பட்டு பிஹேவ் பண்ணி அவங்க முறிவு பிரிவுன்னு ஓடுற மாதிரி பண்ணிடுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆறாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப என்னதான் பயந்தாலும் தப்பிச்சிட்டோண்டா, இந்த கடவுள் இருக்கார்ப்பா, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு அந்த உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அப்படி உருகுவீங்க. அது நடக்கும். கெட்ட திசாபுத்தி நடந்தால் கூட கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு இருக்கனே. அதனால் கம்பல்சரியாக சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளவங்களுக்கு நேரம் சரியில்லை, ஃபோர்த் ரேங்க் கொடுத்துருக்கேன். அண்டு ராகு கேதுவால் ஆட்டங்கானம் போகும் ராசிகள்னு பயமுறுத்திருக்கேன். இது வேற, நீங்கள் பயப்பட வேண்டாங்க. என்னங்க ஒரு ஒரு வீடியோ பார்த்தா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பவரும் போகுதுன்னு. அது அது வந்து ஈகோ திமிரு உள்ளவங்களுக்கு தான் அப்படி. கடவுள் மேலே பக்தியாக இருக்கிறவங்களுக்கு நல்ல வேளை கடவுளாக பார்த்து இவர் ஒரு எச்சரிக்கைக்கு சொல்ல விட்டுட்டார் அப்படின்னு எச்சரிக்கையாக இருந்து தப்பிச்சுக்குவீங்க. ஈகோவாக இருக்கிற ஆளுங்களுக்கு தான் யாராவது தட்டி கொடுக்கறது முதுகில் அப்படியே மோட்டிவேட் பண்ணுற மாதிரி. அது மற்ற சேனலை பார்த்துக்கங்க, அவங்க எல்லா இதுக்கும் பாசிட்டிவாக சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசியில் கஷ்டப்பட போகிறது, கடைசியில் ஜோதிடம் சரியில்லை, ஜோதிடர்கள் பண்ணுற தப்பில் ஜோதிடமே பொய் சரியில்லைம்பிங்க. அதுக்கு தான் நான் மாற்றா என்னுடைய சேனல் ஆரம்பிக்கிறப்பயே மற்ற நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே உள்ள ஜோதிடர்கள் நெகட்டிவை சொல்லவே மாட்டாங்க. அப்படியே மோட்டிவேஷனாக உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி கடைசியில் அடி வாங்கினா விரயமானுச்சுன்னா அதை மாற்றி செய்யணுன்ட்டு நான் ஆரம்பித்தது. நெகட்டிவாக ஃபஸ்ட்டு சொல்லிக்கணும், அங்கே எச்சரிக்கை இருந்தால் பாசிட்டிவாக அடக்கி சொல்லிக்கணும், ரொம்ப ஆட வேண்டாம். அது தசாபுத்தியை பொறுத்து கொஞ்சம் மாறும். ரொம்ப பதினோராம் இடத்துல ராகு வந்துருச்சு, பிரம்மாண்ட லாபம், தகுதிக்கு மீறிய லாபம்லாம் சொல்ல முடியாது. ஜாதகத்தை சரியில்லைன்னா கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா வம்பு. ஆனால் கெடுதல் நடக்குங்கிறது ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டா அவங்க ஜாக்கிரதையாக இருப்பாங்க அப்படின்னு ஆரம்பிச்சது தான். நீங்கள் அதை புரிஞ்சிக்கணும். மெடிடேட்லாம் பண்ணீங்கன்னா பாசிட்டிவாக தான் என்ன நினைப்பீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஈகோவாக தான்கிற தன்மையில் திமிரில் இருக்கிறவங்களுக்கு தான் கோபம் வரும், பயம் வரும். இவர் என்ன இப்படி பேசுகிறாரு, கொஞ்சம் நஞ்சம் பவர் இருந்ததும் போகணும். ஆமாம், உங்களுக்கும் எனக்கும் கொஞ்சம் நஞ்சம் பவர் தான் இருக்கும். அவன் அருள் இருந்தால் தான் முழுமைப்படும்.
அதுக்கு மெடிடேட் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிக்கங்க. இல்லாட்டி நான் அவ்வளவு வித்தக்காரன், திறமைக்காரன், அதை என்னால் காட்டவே முடியலன்னு புலம்பிட்டு இருப்பீங்க. யோசிங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்க, கெட்ட திசாபுத்தினாலும் பெருசாக கெடுக்காதுன்னு இருக்கேன். குறிப்பாக வித்தை திறமை, உடம்பையும் கவனிச்சிக்கங்க. உடம்பு படுத்தும். வித்தை திறமை காட்ட முடியவில்லையேன்னு புலம்புறதுன்னா உடம்பு சரியில்லைனாலும் காட்ட முடியாது. மற்றவங்க சப்போர்ட்டு, சொந்த பந்தங்கள் அவங்க சப் சப்போர்ட்டு, கூட இருக்கிறவங்க சப்போர்ட் அதெல்லாம் இருக்காது. ராகு கேது சரியில்லை, சனி பகவான் சரியில்லை, குரு சூப்பராக இருக்காருங்க. அவனும் ஐந்து எட்டு கூடையவனா போய் பதினொன்னுல இருக்கான். எதிர்பாராம தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதிர்ஷ்டம்னாலே அப்படிதானே. ஆக குரு மட்டும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க, ராகு கேது சரியில்லை. அதனால தான் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கேன். சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்கள் எச்சரிக்கை உணர்வை கடைபிடிச்சிக்கிட்டு நீங்கள் எப்போதும் போல ஈகோவா திமிரா நடந்துக்க கூடாது. ஏன்னா லக்னத்துக்கு ஐந்து கூடையவன் நல்லா இருக்கான், அதிர்ஷ்டம் கிடைக்கும். பட் பூர்வ பாக்கியாதிபதி ஒன்பதுக்குரியவர் பன்னிரெண்டுல போய் மறைகிறான், நீச்சமாக இருக்கான். நல்ல மெடிடேட் பண்ணிட்டாதான் பூர்வ பாக்கியம் காப்பாத்து. இல்லாட்டி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். கிடைச்சதை விட்டுட்டேங்க, கிடைச்சதை நல்ல வாய்ப்பை விட்டுட்டேங்க, நல்ல லாபம் வந்துச்சு கெடுத்துக்கிட்டேங்க. உணர்ச்சி வசப்பட்டு ஓவரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, இல்லை அகலக்கால் வச்சு, இல்லை தப்பான ஆளை நம்பி, ஏன்னா ராகு கேது அப்படிதான் பண்ணுவாங்க, தப்பான ஆளை நம்பி விட்டுட்டேன், நல்ல ஆளை நம்பாம விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். நீங்க அப்புறம் எப்படி வித்தை திறமையை காட்ட முடியும்? அவங்களெல்லாம் நம்பினாதான் காட்ட முடியும் இணைந்து. அதை மாதிரி ஆகும். மெடிடேட் பண்ணுங்க, உங்களுக்கே உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும். வெளியில உள்ள ஆளு சுமாரான ஆளு, உள்ள இருக்கிற ஆளு சூப்பர் ஸ்டார். என்னுள்ள இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டயும் இருக்கு. மெடிடேட் பண்ணிட்டீங்களா, உள்ள இருக்கிற ஆள் சொல்றதெல்லாம் காதுல விழும். வெளியில உள்ள ஆள் டம்மி பீஸ். நீங்க அப்படி ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா என்னதான் நான் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆட்டங்கானம் போகும் ராசிகள் அண்ட் பெரிய அளவுக்கு வித்தை திறமை காட்ட முடியலையேன்னு புலம்புற ராசி அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். புலம்பும் காலம்லாம் சொல்லியிருக்கேன். அதை மா மாறி அமையும் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா. நல்ல திசாபுத்தி இருந்துச்சுன்னா அதை தப்பிச்சுக்குவீங்க. கெட்ட திசாபுத்தினாலும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்லப்பா, நல்ல அனுபவம் கிடச்சிச்சுப்பான்ருவீங்க. அடிபட்டு கீழே விழுந்துட மாட்டீங்க. நீங்கள் இந்த இவர் சொல்கிற மாதிரி வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிம்பீங்க, பந்தா விடுவீங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்கள் ஈகோவை தூக்கி விட்டேறீங்க. மற்றவங்க சூழல், புதிய நபர்கள், புதிய வாய்ப்புகள், புதிய சூழல்கள் அத்தனையும் இணைந்து பெரிய முரண்பாடு வராத மாதிரி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாமல் அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. அப்போ உங்கள் லக்னாதிபதி உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இந்த ராகு கேது பயிற்சி அன்று பத்தாம் இடத்துல இருக்கிறது சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்தஸ்து மரியாதை தானாக கிடைக்கும். நீங்கள் தான் அதை கெடுத்துக்க போகிறீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கெடுத்துக்காமல் தப்பிச்சிருவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.